ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வறுத்து அரைச்ச முட்டை கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு 10 மிளகு, 4 முந்திரி பருப்பு, ஒரு 3 ஸ்பூன் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதெல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளி பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து வதக்கிட்டு தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு ஆற வச்சுக்கலாம். அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, கல்பாசி, ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்து 2 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கிக்கலாம். கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா மிளகாத்தூள், மஞ்சள் தூள், காஷ்மீரி சில்லி பவுட்ரு, மல்லித்தூள், கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அது சேர்த்து பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா மசாலா, அதை அரைச்சி அந்த பேஸ்ட்டை அதோடு சேர்த்து 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வைங்க. நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா அந்த சைடெலாம் எண்ணெய் பிரிஞ்சு கம கமன்னு வாசனை வரும். அந்த சமயத்தில் நம்ம வேக வச்சு ஃப்ரை பண்ணி வச்சுக்கிற முட்டையை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டிங்கன்னா முட்டை வந்து மசாலா நல்லா மிக்ஸ் ஆயிரும். அதுக்கப்புறமா கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி இறக்குனா சூப்பரான முட்டை கிரேவி ரெடி. இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். மறக்காமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.